Sub inspector police examination December மாதம் நடக்க போகுது. நாமளும் ஒரு 6லேருந்து 7 மாதம் படிச்சுட்ருக்கோம். ஸோ இந்த லாஸ்ட் டைம் ரிவிஷன் 30 டேஸில் நம்ம ஒரு 30-40 தேர்வுகள் எழுதி பார்க்கணுன்னு பிளான் பண்ணுறோம். எங்கே போய் எழுதலாம், எந்த பயிற்சி மையத்தில் போய் எழுதலாம், எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய மாணவர்கள் ஒரு சின்ன கன்ஃபியூஸில் இருப்பீங்க. அதற்காக நம்மளுடைய SS Publication sub இன்ஸ்பெக்டருக்காக 50 முழு மாதிரி தேர்வை புத்தக வடிவிலேயே கொடுக்குறோம். சிங்கிள் புக்லேயே உங்களுக்கு 50 தேர்வுகள் இருக்கும். வித் ஆன்சர் கீயோடு நாங்கள் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஒவ்வொரு டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய மேக்ஸ் சைக்காலஜிக்கு எக்ஸ்பிளனேஷன் நீங்கள் தேடவே தேவையில்லை. ஸோ அதற்கான எக்ஸ்பிளனேஷனும் PDF வடிவில் உங்களுக்கு புக்கு வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் கொடுத்துறோம். ஒரிஜினல் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ அது போல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை பக்காவாக அனலைஸ் பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம். வித் பேஜ் நம்பரோட ஒவ்வொரு டெஸ்ட்டும் எந்த பேஜில் இருக்குது அப்படிங்கிறதையும் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு கொஷினும் பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களை நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். லாஸ்ட்டாக பிசி எக்ஸாமினேஷன் போலீஸ் எக்ஸாமுக்கு கூட ஒரு 100 மாதிரி தேர்வு புத்தகத்தை கொடுத்துருந்தேன். அது நிறைய பேர் வாங்கினாங்க. எல்லாரும் பயன்படுத்தினாங்களா அப்படிங்கிறது கொஷின் மார்க் தான். ஏன்னா அந்த ஒரு புத்தகத்தை முழுமையாக நம்பி பயிற்சி எடுத்திருந்தாவே நம்ம 65 கொஷின்ஸ் அடிச்சிருந்துருக்கலாம் பிசி எக்ஸாமில். ஸோ இப்போவும் SI எக்ஸாமினேஷனுக்கு 50 தேர்வுகள் கொடுக்குறேன். இந்த 50 தேர்வுகளை நீங்கள் முடிக்கக்குள்ள உங்களோட ஆவரேஜ் மார்க் என்னவோ அதுதான் உங்களுக்கு எக்ஸாமில் ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய மார்க். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 10 தேர்வு எழுதிட்டு ஆவரேஜ் மார்க் பார்க்கக்குள்ள ஒரு 110 கொஷின் வருது அப்படின்னா அதுதான் உங்களுடைய வெயிட்டேஜ். 20 தேர்வு எழுதிட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய வெயிட்டேஜ் என்னவோ அதுதான் உங்கள் வெயிட்டேஜ். ஸோ இப்படி தான் நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணோம். இந்த தேர்வு எழுதக்குள்ளே ஒரு கொஷினுக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா அந்த கொஷினை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தேடி தேடி அனலைஸ் பண்ணி எக்ஸாமுக்குள்ளே இந்த புக்கை முடிச்சிட்டிங்க அப்படின்னா 100% இல்லை 200% SI எக்ஸாமினேஷனில் சக்ஸஸ் பண்ணி ஓவரால் மார்க்கில் ரிட்டனில் ரொம்ப பக்காவான ஸ்கோரிங் எடுக்க முடியும் அப்படிங்கிறது நிச்சயமாக உறுதியான ஒரு விஷயம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்ன தொடர்பு கொண்டு இந்த புக்கை நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் பெற்றுக்கொள்ளலாம். கேஷ் ஆன் டெலிவரினா 2 or 3 days ஆயிரும். பேமெண்ட்டுனா வித்தின் 2 டேஸில் கிடைக்கும். புக்கோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்பீங்க. புக்கோட ப்ரைஸ் வந்து 550 rupees. So courier charges, additional charges எந்த ஒரு விஷயமும் கிடையாது. உங்களுக்கு இந்த புக்கு வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃப்ரீ யூனிட் டெஸ்ட்டு நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துறோம். 27 டெஸ்ட்டு, சரிங்களா? அதுவும் நீங்கள் சிலபஸ் அடிப்படையில் எழுதுகிற மாதிரி யூனிட் டெஸ்ட்டு கொடுத்துட்றோம். இது எல்லாமே சேர்த்தி தான் இந்த ப்ரைஸ்க்கு நாங்கள் கொடுக்குறோம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நான் ஃப்ரீயாக 5000 கொஷின்ஸ் கொடுக்குறேன். அதுவும் இந்த புக்கு வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு இலவசமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.